I am compcare K. Bhuvaneswari, founder and director of compcare software. வணக்கம். அனைவருக்கும் இனிய சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு சரஸ்வதி பூஜை நன்னாளில் தொடங்கப்பட்ட எங்கள் காம்கேர் சாஃப்ட்வேர் நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சரஸ்வதி பூஜை அன்று வெற்றிகரமாக முப்பத்தி நான்காவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. இதை பெருமையுடன் உங்கள் அனைவருடனும் பகிர்வதில் மகிழ்ச்சி. கம்ப்யூட்டர் நம் நாட்டில் அடியெடுத்து வைக்க தயங்கிக் கொண்டிருந்த காலகட்டத்திலேயே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு வரை பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் மற்றும் எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸில் பட்டம் பெற்றேன். காம்கேர் நிறுவனம் தொடங்கிய பிறகு எம்பிஏ பட்டமும் பெற்றேன். அன்று முதல் இன்று வரை நான் கற்றதை எங்கள் நிறுவனம் மூலம் சாஃப்ட்வேர் தயாரிப்பு, அனிமேஷன் படைப்புகள், ஆவணப்படங்கள் என பல்வேறு கோணங்களில் ஏராளமான படைப்புகளை நம் பாரத நாட்டுக்காகவே உருவாக்கி வெளியிட்டுள்ளேன். இன்று பரபரப்பாக பேசப்படும் Ai தொழில்நுட்ப ஆராய்ச்சிகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டே நாங்கள் தொடங்கிவிட்டோம். இன்று Ai மூலம் நம் மக்கள் செய்யும் புகைப்பட ஜாலங்களையும் வீடியோ எடிட்டிங்குகளையும் அனிமேஷன் அற்புதங்களையும் நாங்கள் எங்கள் படைப்புகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு முதலே புகுத்தத் தொடங்கிவிட்டோம். கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக Ai ஆராய்ச்சிகள் செய்து புதுமைகளை கண்டறிந்து நான் கற்றதையும் பெற்றதையும் இந்த சமுதாயத்துக்கு அந்தந்த காலகட்டத்திலேயே அறிமுகப்படுத்தி வருகிறேன். குறிப்பாக என் தொழில்நுட்ப அனுபவங்களை அந்தந்த காலகட்டத்திலேயே நூல்களாகவும் ஆடியோ வீடியோ படைப்புகளாகவும் கருத்தரங்குகள் வாயிலாகவும் இந்த சமுதாயத்துக்கு கொண்டு செல்வதாலும் இருநூத்தி ஐம்பது நூல்களுக்கும் மேல் எழுதியுள்ளதாலும் என் நூல்களை காம்கேரின் தொழில்நுட்ப டைரி என பெருமையுடன் சொல்லிக்கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு நம் நாட்டில் முதல் முதலாக சாஃப்ட்வேர் நிறுவனம் தொடங்கிய முதல் பெண் தொழில்நுட்ப வல்லுநர் என்ற பட்டத்தையும் பெற்றுள்ளேன். முப்பத்தி மூன்று வருட உழைப்பின் சாதனையாக உலகிலேயே முதல் முதலாக Ai பயன்படுத்தி தமிழில் ஏராளமான சாஃப்ட்வேர்களையும் அனிமேஷன்களையும் இதர படைப்புகளையும் கொண்டு வந்தமைக்காக சிறந்த Ai ஆராய்ச்சியாளர் என்ற பட்டமும் கொடுத்து சிறப்பித்துள்ளார்கள். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற திருமூலரின் வாக்கிற்கேற்ப தொழில்நுட்பத்துறையில் நான் கண்டடைந்த அத்தனை நல்ல விஷயங்களையும் இந்த சமுதாயத்துக்கு பயன்படும் வகையில் கொடுத்து வந்ததால் இந்த சமுதாயமும் என்னுடைய அறிவையும் திறமையையும் கொண்டாடி பெருமைப்படுத்தி வருகிறது. என்னுடைய செயல்கள் அத்தனைக்கும் உறுதுணையாக இருக்கும் என் பெற்றோருக்கும் உடன் பிறந்தோருக்கும் எங்கள் காம்கேர் நிறுவன பொறியாளர்களுக்கும் இயற்கைக்கும் இறை சக்திக்கும் நான் என்றென்றும் கடமைப்பட்டுள்ளேன். நன்றி.